வணக்கம். இந்த வீடியோல திருச்சேறை சாரநாத பெருமாளுடைய வரலாறை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். இந்த கோயிலானது வைணவ திவ்ய தேசஸ்தலங்கள் நூத்தி எட்டு திவ்ய தேசஸ்தலத்துல ஒரு முக்கியமான கோயில். இந்த கோயிலை பத்தி ஒத்த வரியில சொல்லணும் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு நீங்க நானு இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை ஜீவராசிகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கு காரணமே இந்த திருச்சேறை சாரநாத பெருமாள் கோயில் தான். எந்த ஒரு இடம் மட்டும் பூமியில இல்லாம இருந்திருந்துச்சுன்னா உலகத்துல சிருஷ்டி நடக்கிறதே கேள்விக்குறியா இருக்கும். நம்ம எல்லாருக்கும் கும்பகோணம் வரலாறை பத்தி தெரிஞ்சிருக்கும். கும்பகோணத்துல வச்சுதான் இந்த உலகத்துல சிருஷ்டியானது தொடங்குச்சு. ஒரு சமயத்துல மகா பிரளயம் வரும்போது இந்த ஒட்டுமொத்த உலகமுமே அழிக்கப்பட்டு மறுபடியும் உற்பத்தி ஆகிறதுக்கு கும்பகோணத்துல வச்சுதான் ஒரு குடத்துல இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை உயிர்களுடைய வித்துக்கள், வேதங்கள், புராணங்கள் இதெல்லாம் பாதுகாத்து வைக்கப்பட்ட ஒரு பானையானது கும்பகோணத்துக்கு வரும்போது அந்த கும்பத்தை சிவபெருமான் தன்னுடைய வில்ல விட்டு உடைச்சு அதுல இருந்து கிடைக்கப்பட்ட அந்த வித்துக்கள், அந்த புராணங்களை எல்லாம் வச்சுதான் பிரம்மதேவர் பிரளயத்துக்கு அப்புறமா, உலகமானது அழிஞ்சதுக்கு அப்புறமா மறுபடியும் உயிர்களை தோற்றுவித்தார் அப்படின்னு நமக்கு தெரியும். ஆனா திருச்சேறைன்னு சொல்லப்படக்கூடிய இந்த இடத்துல வச்சுதான் ஒரு பெரிய பானை செஞ்சாங்கன்னு சொல்றமே, இந்த புராணங்களை எல்லாம் இந்த உலகத்தினுடைய சாரத்தை எல்லாம் சேர்த்து வைக்கக்கூடிய அந்த கும்பம், அந்த கும்பம் செய்யறதுக்கு மண்ணெடுத்த தலம் இந்த திருச்சேறை தான். இந்த உலகம் பூரா எங்கெங்கெல்லாமோ தேடி பிரம்மதேவனால கண்டுபிடிக்க முடியாத அப்படி ஒரு அற்புதமான மண்ணு இந்த ஒரு தலத்துல இருந்து தான் கிடைச்சிச்சு. அதனாலதான் இந்த கோயிலானது கும்பகோணம் எந்த அளவுக்கு ஒரு முக்கியமான கோயிலா பார்க்கப்படுதோ அதே அளவு முக்கியத்துவத்தோட வைணவ திவ்ய தேசஸ்தலத்துல ஒரு கோயிலா பார்க்கப்படுது. இந்த கோயில் கரெக்டா எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, கும்பகோணத்துல இருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தள்ளி திருச்சேறை அப்படிங்கிற இந்த ஊர்ல இருக்கு. இந்த கோயிலை பத்தி பிரம்மாண்ட புராணத்துல பதினெட்டு முக்கியமான புராணங்கள்ல ஒரு புராணமா இருக்கக்கூடிய பிரம்மாண்ட புராணத்திலேயே இந்த கோயிலை பத்தி பேசப்பட்டிருக்கு. இந்த கோயிலுடைய சிறப்புகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா எக்கச்சக்கமான சிறப்புகள் இருக்கு. அதுல குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா, இங்க சில தனித்துவமான சன்னதிகள் இருக்கு. அதுல ஜடாமுடி வச்சிருக்கக்கூடிய ராமருடைய விக்கிரகம் ரொம்பவே முக்கியமான விஷயம். ராமபிரான வெவ்வேறு கோலங்கள்ல வெவ்வேறு தலங்கள்ல நம்ம தரிசிச்சிருப்போம். ஆனா ராமபிரான் வனாந்திரத்துல அந்த வனவாசத்துல அந்த பதினாலு வருஷம் காடு மேடுன்னு சுத்தி திரியும் போது அவருடைய முடியெல்லாம் சடமுடி விழுந்து போய் எப்படி சிவபெருமான் ஜடாமுடியோட இருப்பாரோ அது மாதிரி தலையில கிரீடம் இல்லாம ஜடாமுடி தரிச்சு போய் சட விழுந்த முடிகளோட ராமருடைய விக்கிரகத்தை நம்ம யாருமே பார்த்திருக்க மாட்டோம். அப்படி ஒரு அற்புதமான விக்கிரகமானது இந்த கோயில்ல இருக்குது.
இந்த கோயிலுடைய விலாவரியான வரலாறுக்குள்ள போறதுக்கு முன்னால இந்த கோயில், இந்த தலத்துக்கு ஏன் திருச்சேறை அப்படின்னு பேரு வந்துச்சு அப்படின்னு நமக்கு புரிஞ்சுக்கிறணும். ஆரம்ப காலகட்டத்தில் இந்த கோயிலானது திருச்சாரம் திருச்சாரம் சாரநாத பெருமாள் கோயில்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. ஆனா காலப்போக்குல அந்த திருச்சாரம், அதாவது சாரம்னா என்னது, முக்கியமான ஒரு அம்சம், ஒரு ஒட்டுமொத்தமா இருக்கக்கூடியதுடைய கருப்பொருளை தான் அதனுடைய சாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ சாரம் இந்த உலகத்துடைய கருப்பொருளெல்லாம் உருவாகிறதுக்கு காரணமாக இந்த தலம் இருந்ததுனால இதுக்கு திருச்சாரம் அப்படின்னு பேருன்னு சொல்றாங்க. இன்னொன்னு, இந்த வாழ்க்கை சாரத்தை ஏற்கனவே இருந்த அந்த யுகத்திலிருந்து அழிக்கப்பட்டதுக்கு அப்புறமா மறுபடியும் பூமி ஸ்தாபிக்கப்படும் போது அதுல இந்த மனிதர்களுடைய இந்த உயிர்களுடைய வாழ்க்கை சாரமானது தொடர்ந்து வர்றதுக்கு இந்த தலம் உதவியாக இருந்ததுனால இதுக்கு திருச்சாரம் அப்படின்னு பேருன்னு சொல்றாங்க. அப்படி திருச்சாரம்னு சொல்லப்பட்ட இந்த தலம் தான் காலப்போக்குல சேரெடுத்து மண் எடுத்து அந்த முக்கியமான பானையை செய்ய வேண்டியிருந்ததுனால திருச்சேறை அப்படின்னு சொல்லி மாறி போச்சுன்னு ஒரு தகவல் சொல்லப்படுது. வைணவ திவ்ய தேச ஸ்தலத்துல பதினஞ்சாவது திவ்ய தேசம் அப்படின்னு பேரு வாங்கி திருமங்கை ஆழ்வாரால மங்களாசாசனம், அதாவது அவரால பாடப்பட்ட கோயிலாக இந்த கோயிலானது இருக்கு. இந்த கோயில்ல இருக்கக்கூடிய பெருமாளே ரொம்பவே முக்கியமான விசேஷமான பெருமாள். பன்னெண்டு அடி உயரத்துக்கு மிக உயரமான பெருமாளாக இருப்பாரு. அது மட்டும் இல்லாம அஞ்சு தாயார்களோட இந்த கோயில்ல காட்சி கொடுக்கிறாரு. அஞ்சு தாயார்கள், ஸ்ரீதேவி பூதேவி தாயாரோட சேர்ந்து மகாலட்சுமி தாயார், சாரநாயகி தாயார், நீலாதேவி தாயார்னு சொல்லி அஞ்சு தாயார்களோடு இந்த கோயில்ல இருக்கக்கூடிய உற்சவ சுவாமி காட்சி கொடுப்பாரு. கோயில்ல கருவறையில பார்க்கும்போது இந்த பெருமாளுக்கு, இந்த பன்னெண்டு அடி உயர பெருமாளுக்கு வலது பக்கத்துல மார்க்கண்டேய சுவாமி இருப்பாரு, இடது பக்கத்துல காவிரி தாயார் இருப்பாங்க. இப்போ நம்ம காவிரி ஆறுன்னு கும்பிடுறோம் பாருங்க, அந்த காவிரி தாயார் ஏன் இவருடைய கருவறைக்குள்ள இடம் பிடிச்சாங்க அப்படின்னு ஒரு முக்கியமான வரலாறானது இந்த கோயிலோடு தொடர்பு பட்டு இருக்கு. அது என்னன்னு சொல்லி கேட்டா, ஒரு சமயத்துல விந்திய மலையுடைய அடிவாரத்துல, விந்திய மலை எங்க இருக்குது அப்படின்னு சொன்னோம்னா தென்னிந்தியாவையும் வட இந்தியாவையும் பிரிக்கக்கூடிய இடத்துல விந்திய மலை சாரலானது இருக்குது. அந்த மலை அடிவாரத்துல ஏழு நதிகள் ஏழு கன்னிகளாக மாறி விளையாடிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஏழு நதிகள் யாரு அப்படின்னு சொல்லி கேட்டா கங்கா, யமுனா, சரஸ்வதி, காவேரி, கோதாவரி, நர்மதா, சிந்து. எந்த நதியுடைய அம்சங்களும் அந்த விந்திய மலையுடைய அடிவாரத்துல விளையாடிக்கிட்டு இருக்கும்போது அந்த பக்கமா வானத்துல விஸ்ரவசு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு கந்தர்வன் போய்கிட்டு இருக்காரு. கந்தர்வன்னா யாருன்னு சொல்லி கேட்டா மனிதர்களுக்கும் தேவர்களுக்கும் நடுவுல இருக்கக்கூடியவங்களை கந்தர்வர்கள்னு சொல்லுவாங்க. இவங்கெல்லாம் சொர்க்கத்துல இருக்கக்கூடியவங்க.
இந்த கந்தர்வர் வானமார்க்கமா போகும்போது இங்க இருக்கக்கூடிய அந்த ஏழு நதிகள், அந்த ஏழு கன்னிகைகள் விளையாடிக்கிட்டு இருக்கும்போது ஒரு வணக்கத்தை சொல்லிட்டு போயிடுறாரு. எப்போ அவர் வணக்கம் சொல்லியிருக்காருன்னா இந்த ஏழு பேர்ல ஒருத்தருக்கு மட்டும்தான் வணக்கம் சொல்லியிருக்காரு. அந்த ஒருத்தர் யாரு? அந்த கந்தர்வனாலேயே கும்பிடப்பட்ட அந்த ஒரு கன்னி, அந்த ஒரு நதி யாரு அப்படின்னு சொல்லி இவங்க ஏழு பேருக்குள்ளேயும் ஒரு குழப்பம் வந்திருக்கு. அதனால இதுக்கான விடையை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பிரம்மதேவர்கிட்ட போய் கேட்போம், பிரம்மதேவருக்கு இதுக்கான பதில் தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த ஏழு நதிகளும் பிரம்மதேவர்கிட்ட போறாங்க. அப்படி பிரம்மதேவர்கிட்ட கேட்க போகணும் அப்படின்னு முடிவெடுக்கும் போது அஞ்சு நதிகள் அந்த வணக்கம் எனக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, என்னை விட புண்ணிய நதிகள் இருக்காங்க, அதனால எனக்கு அந்த வணக்கம் இருக்க வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டு யமுனா, சரஸ்வதி, கோதாவரி, நர்மதா, சிந்து இந்த அஞ்சு நதிகளும் கழண்டுக்கிறாங்க. ஆனா கங்காவும் காவிரியும் இந்த வணக்கம் எனக்கு தான் வச்சிருப்பாரு அப்படின்னு சொல்லி பிரம்மதேவர்கிட்ட போய் முறையிடும் போது பிரம்மதேவர் அங்க ஒரு தீர்ப்பு சொல்லிடுறாரு. அதாவது வாமன அவதாரம், குள்ளமாக அவதாரம் எடுத்து வந்த விஷ்ணு பரமாத்மா திரிவிக்ரமூர்த்தியாக மூன்றடியில இந்த உலகத்தையே அளந்த அந்த வாமனமூர்த்தி திரிவிக்ரமூர்த்தியாக மாறி அந்த விஸ்வரூப தரிசனத்துல காட்சி கொடுக்கும் போது அவருடைய பாதங்களை கங்கை கங்கை நதி தான் தழுவுச்சு, அவருடைய பாதங்களானது கங்கையில தான் பட்டுச்சு அப்படின்னு சொல்லும் போது கங்கை தான் காவிரியை விட உயர்ந்தவள் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு தீர்ப்பு சொல்லிடுறாரு. இந்த தீர்ப்பு காவிரி தாயாருக்கு பிடிக்கல. கங்கையை விட நான் தான் புனிதமானவள் அப்படின்னு நிரூபிக்கிறதுக்காக இறைவனை நோக்கி, அந்த பெருமாளை, அந்த விஷ்ணு பரமாத்மாவையே நோக்கி கடுமையாக தவம் இருந்து கங்கையை விட நான் தான் வசந்தவ அப்படின்னு அந்த ஒரு பட்டத்தை வாங்கணும் அப்படின்னு சொல்லி இந்த காவிரி தாயார் முடிவு பண்றாங்க. அப்படி முடிவு பண்ணாங்கன்னு சொன்னா ஒரு குறிப்பிட்ட இடத்துல போய் தவம் இருக்கணுமே, எங்க போய் தவம் இருந்து பெருமாளுடைய அந்த காட்சியை வாங்கணும் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணணும் பாத்தீங்களா? அப்படி அவங்க தவம் இருக்கிறதுக்கு முடிவு பண்ணின இடம் இப்ப நம்ம பார்க்கக்கூடிய இந்த திருச்சேறை தலம் தான். சரி, ஏன் திருச்சேறைக்கு வந்து அவங்க தவம் இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது ஏற்கனவே சொன்னபடி இந்த உலகத்தினுடைய சிருஷ்டியானது நடக்கிறதுக்கு முக்கியமான காரணமாக இருந்தது இந்த தலம்தான். பிரம்மதேவர் மகா பிரளயம் வருதே, எப்படி என்னுடைய வேதங்களையும் புராணங்களையும் இதிகாசங்களையும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை சாராம்சங்களையும் காத்து வச்சு அடுத்து மறுபடியும் உலகத்தை சிருஷ்டிக்க போறோம் அப்படின்னு சொல்லி மயங்கி நிற்கும் போது மகாவிஷ்ணு ஒரு பிரம்மாண்டமான பானை செஞ்சு அதுல அத்தனை சாராம்சங்களையும், அதாவது இந்த உலகத்தையே சுருட்டி பானைக்குள்ள வைக்க முடியாது, சாராம்சங்களை மட்டும் எடுத்து வேதத்துடைய இதிகாசத்துடைய புராணத்துடைய சாராம்சங்களை எல்லாம் எடுத்து ஒரு பானைக்குள்ள சேர்த்து வை, அந்த மந்திரங்களை வச்சு மறுபடியும் உலகத்தை சிருஷ்டி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லும்போது இந்த உலகம் முழுக்க பிரம்மதேவர் எங்கெங்கெல்லாமோ தேடி அந்த பானையை பண்ணி பார்க்கறாரு. ஆனா எந்த இடத்துல மண் எடுத்தாலும் அவங்க நினைக்கிற மாதிரி உடையாத ஒரு பானையை அவங்களால செய்யவே முடியல. அப்போ மகாவிஷ்ணுவால இந்த திருச்சேறை சுட்டி காட்டப்பட்டிருக்கு.
எங்க போய் மண் எடுத்து பண்ணு, பிரளயத்துல கூட உடைக்க முடியாத பானையானது உன்னால செய்ய முடியும் அப்படின்னு மகாவிஷ்ணு காட்டினார்னு சொன்னா இந்த தலமானது எவ்வளவு புண்ணியமான தலமாக இருக்கும். அது மட்டும் இல்லாம பிரளயம் முடிஞ்சதுக்கு அப்புறமா கும்பகோணத்துல வச்சுதான் அந்த பானையானது உடைக்கப்பட்டு இந்த சிருஷ்டியானது தொடங்குச்சு அப்படின்னு சொன்னாலும் கும்பகோணம் அப்படின்னு சொல்லும்படியாக பானையுடைய ஒரு முனை தான் கும்பகோணத்துக்கு போய் சேர்ந்துச்சு. அதே மாதிரி அந்த பானையுடைய வாய்ப்பகுதியானது குடவாசல்னு சொல்லுவாங்க, அந்த பகுதியில் இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது பானையுடைய நடுப்பகுதி சாரமெல்லாம் சேர்ந்திருக்கக்கூடிய அந்த வேதங்கள் வித்துக்கள் எல்லாம் நிறைஞ்சிருக்கக்கூடிய நடு பகுதியானது இதே திருச்சேறையில தான் நின்றுருக்கு. அதனால திருச்சேறை பானை செய்ய மண் கொடுத்தது மட்டும் இல்லாம சாரத்தையே தன்னோடே வச்சிருந்து பிரளயம் முடிஞ்சதுக்கு அப்புறமாகவும் இந்த இடத்துலயே சாரம் தங்கி இருக்கு. அந்த பானையுடைய நடுப்பகுதி அத்தனையையும் தாங்கி தங்கி இருந்துச்சு அப்படின்னு சொன்னா இது எவ்வளவு முக்கியமான தலம் அப்படிங்கிறதுனாலதான் மண் எடுத்து பிரம்மன் செஞ்சாரே, அந்த மண் எடுத்த இடத்துல தான் இன்னைக்கு கோயிலுடைய முன்னால இதுல ஒரு சிறப்பான விஷயம் இருக்கு. கோயில் எவ்வளவு பெரிய கோயிலா இருக்கோ அதே அளவுல கரெக்டா அந்த கோயிலுக்கு எதிர்த்த மாதிரி ஒரு பெரிய தெப்பக்குளம் இருக்கு. அந்த தெப்பக்குளமானது சார புஷ்கரணி அப்படின்னு சொல்லப்படும். அந்த தெப்பக்குளத்துக்கு மேற்கு பக்கத்துல காவிரி தாயார் ஒரு அரச மரத்துக்கு கீழே உட்காந்து தவம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படி கடுமையான தவத்துல காவிரி தாயார் இருக்கும்போது ஒரு தை மாசத்துல வரக்கூடிய பூச நட்சத்திரத்துல தைப்பூச நன்னாள்ல சின்ன குழந்தையாக மாமதலைன்னு சொல்லுவாங்க, மாமதலை பெருமாளாக ஆண்டவன் இந்த காவிரி தாயாருடைய மடியில வந்து தவள ஆரம்பிச்சிருக்காரு. இப்படி தவழக்கூடிய குழந்தை சாதாரண குழந்தை இல்லை, இறைவனுடைய அம்சம் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்ட காவிரி தாயார், அவ்வளவு நேரமா கடுமையாக தவம் பண்ணிக்கிட்டு இருந்த காவிரி தாயார் அந்த குழந்தைய தன்னுடைய மடியிலேயே வச்சு பாராட்டி சீராட்டி வளர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. திரிவிக்ரமூர்த்தியாக வரும்போது பெருமாளுடைய பாதங்களைத்தான் கங்கையால கழுவ முடிஞ்சிச்சு. ஆனா இங்க காவிரியுடைய மடியிலேயே இறைவனே ஒரு குழந்தையாக தவழ்ந்துட்டாரு அப்படின்னு சொன்னா காவிரி கங்கையை விட எவ்வளவு பெரியவள், எவ்வளவு புனிதமானவள் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறலாம். ஒரு தாய்ங்கிற ஸ்தானத்துக்கு போயிட்டா, பெருமாளுக்கே தாயாக காவிரியானவள் உருவாகிட்டா. அப்படி இருக்கும்போது பெருமாள் கிட்ட மூணு வரங்களை இந்த காவிரி தாயார் கேட்கிறா. ஒரு வரம் என்னன்னா, எங்க பெருமாள் தன்னுடைய தேவிகளோட சேர்ந்து கருட வாகனத்துல தனக்கு காட்சி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறா. அந்த சமயத்துல பெருமாள் தன்னுடைய அஞ்சு தேவிகளோட சேர்ந்து காவிரி தாய்க்கு காட்சி கொடுத்தாரு அப்படின்னு சொல்றாங்க. எப்படி தனக்கு இந்த தேவிகளோட பெருமாள் காட்சி கொடுத்தாரோ அதே மாதிரியே இதுக்கு பின்னால வரக்கூடிய மக்களுக்கெல்லாம் இந்த தளத்திலேயே தங்கி இருந்து காட்சி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி முதல் வரத்தை வாங்கிக்கிறாங்க.
அடுத்து ரெண்டாவது வரமானது, இந்த ஊர்ல இந்த திருச்சேறையில வாழக்கூடிய மக்களுக்கெல்லாம் வைகுண்டம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு வரத்தை கேட்டு வாங்கிறாங்க. மூணாவது வரமானது, கங்கையை விட காவிரியான நான் தான் உயர்ந்தவள் அப்படிங்கிற வரமானது எனக்கு வேணும்னு சொல்லி கேட்கும்போது அந்த மூணு வரங்களையுமே பெருமாள் கொடுக்கிறாரு. அதாவது ஏற்கனவே குழந்தையாக வந்து தன்னுடைய அம்மாவாகவே காவிரியை அவர் ஏத்துக்கிட்டாரு. அதுக்கு அடுத்தபடியா ராமாயண காலகட்டத்தில் விபீஷண ஆழ்வாரால அரங்கநாத பெருமாள் இங்க வந்து இருக்க போறாரு, திருச்சியில வந்து இருக்க போறாரு. அதனால ரெண்டு பக்கமுமே அந்த அரங்கநாத பெருமாள் ஸ்ரீரங்கம் இருக்கே, ஸ்ரீரங்க தீவு இருக்கே, அங்க அந்த கோயிலை ஸ்ரீரங்கத்தை ரெண்டு பக்கமும் சூழ்ந்து கொண்டு பெருமாளுடைய அடிமுடி ரெண்டையுமே தழுவி கொண்டு ஓடக்கூடியவளாக காவிரி எந்நேரமும் பெருமாளோடே அந்த அரங்கநாத பெருமாளோடே சம்பந்தமானவளாக இருப்பாள் அப்படின்னு சொல்றதுனால காவிரி தாயாருக்கு கங்கையை விட பெரியவள் அப்படிங்கிற அந்த புனிதத்தன்மையை இறைவன் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லப்படுது. அதனாலதான் இந்த கோயிலுடைய கருவறையில காவிரி தாயார் பெருமாளுடைய இடப்புறத்துல காட்சி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம தனிச்சன்னதி வாங்கி இந்த கோயிலுக்கு முன்னால் இருக்கக்கூடிய அந்த சார புஷ்கரணியுடைய மேற்கு திசையிலையும் காவிரி தாயார் காட்சி கொடுக்குறாங்க. காவிரி தாய்க்கு அடுத்தபடியா பெருமாளோட சேர்ந்து கருவறையில வச்சு மார்க்கண்டேயர் அப்படின்னு சொல்லக்கூடிய சுவாமி வலதுபுறத்துல பெருமாளுக்கு வலதுபுறத்துல நின்று காட்சி கொடுக்குறாருன்னு சொல்றமே, அவருக்கு பின்னால என்ன வரலாறு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த மார்க்கண்டேயருடைய வரலாறை நம்ம தெரிஞ்சுக்கிறணும்னு சொன்னோம்னா உப்பிலியப்பர் கோயிலுடைய வரலாறு நமக்கு தெரிஞ்சிருக்கணும். நம்ம சேனல்ல ஏற்கனவே உப்பிலியப்பன் கோயிலுடைய வரலாறும் சொல்லப்பட்டிருக்கு. அதனால மார்க்கண்டேயருக்கு மகளாக பூமாதேவி தாயார் பரப்படுத்திருப்பாங்க. அந்த பூமாதேவி தாயாரை சிறு வயதுல இருக்கும் போதே பெருமாள் வந்து உப்பிலியப்பனாக இருக்கக்கூடிய அந்த பெருமாள் வந்து மணம் செய்து கொள்ள வேண்டும்னு சொல்லி மார்க்கண்டேயர் கிட்ட கேட்கும் போது மார்க்கண்டேயர் சொல்றாரு, அவளுக்கு சமைக்கும் போது சாப்பாட்டுல சரியா உப்பு கூட போட தெரியாது, அவளை போய் உனக்கு எப்படி சாமி கல்யாணம் பண்ணி வைக்க முடியும் அப்படின்னு சொல்லி மார்க்கண்டேயர் பெருமாள் கிட்ட கேட்கும் போது, உன்னுடைய பொண்ணை மட்டும் எனக்கு கட்டி தாரும், அவ உப்பே போடலைன்னா கூட அவ செஞ்சு கொடுக்கக்கூடிய பிரசாதத்தை நான் சந்தோஷமா ஏத்துக்கிருவேன் அப்படின்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய உப்பிலியப்பன் சாமி மார்க்கண்டேயருடைய மகளை பூமாதேவியாக அவதரித்திருந்த மார்க்கண்டேயருடைய மகளை கல்யாணம் பண்ணிக்கிட்டு மார்க்கண்டேயரை தன்னுடைய மாமனாராக ஆக்கிக்கிட்டாரு. உப்பிலியப்பன் கோயிலில் போய் பார்த்தோம்னா இன்னைக்கு வரைக்கும் சாமிக்கு நிவேதனமாகக்கூடிய அந்த உணவுகள்ல எல்லாம் உப்பு போடாம தான் சமையல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா பெருமாள் அன்னைக்கு கொடுத்த வாக்கானது இன்னைக்கு வரைக்கும் கடைபிடிக்கப்படுது. அங்க பெருமாளுடைய கருவறைக்குள்ள ஒரு பக்கம் பூமாதேவியும் இன்னொரு பக்கத்துல மாமனாரான மார்க்கண்டேயரும் காட்சி கொடுப்பாங்க. அதே மாதிரியே அதே மார்க்கண்டேயர் அதே மாமனார் தான் இங்க இங்க திருச்சேறையிலையும் கருவறையில சாமிக்கு வலது பக்கமா காட்சி கொடுக்கிறாரு.
சரி, உப்பிலியப்பன் கோயில்ல மார்க்கண்டேயருக்கு பின்னால ஒரு பெரிய வரலாறு இருக்கு. இங்க எதுக்கு மார்க்கண்டேயர் வந்தாரு அப்படின்னு சொல்லி கேட்டா, மார்க்கண்டேயர் முக்தி அடைவதற்காக திருச்சேறை தலத்துல வந்துதான் ஆயிரம் ஆண்டுகள் கடுமையாக தவம் இருந்து பெருமாளுடைய இந்த திருச்சேறை சாரநாத பெருமாளுடைய அருளால அவரு முக்தி அடைஞ்சாருன்னு சொல்லப்படுது. அதனால மார்க்கண்டேயருக்கும் இது ஒரு முக்கியமான தலமாக இருக்கு. இந்த கோயிலை தொட்டு மூணு வரலாறுகளை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த மூணு வரலாறுக்கும் மேல சுவையான இன்னொரு வரலாறு இருக்கு. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த கோயில் கட்டப்பட்ட வரலாறு. அதாவது ஆதி காலத்துல எப்படி திருச்சாரம் திருச்சேறை அப்படின்னு இந்த ஊருக்கு பேர் வந்துச்சு, அதுக்கப்புறம் காவிரி தாயார் எப்படி வந்தாங்க, மார்க்கண்டேயர் எப்படி வந்தாரு, எல்லாம் பார்த்தோமே. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இந்த கோயிலானது எப்படி கட்டப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி கேட்டா, ஒரு ராசாவை ஏமாத்தி ஏமாத்தி கட்டப்பட்டுச்சு. ராசாவை ஏமாத்தி ஒரு கோயில் கட்டப்பட்டுச்சா? ராசா தான் கோயில் கட்டுவாங்க அப்படின்னு நமக்கு தெரியும். ராசாவை ஏமாத்தி எப்படி கோயில் கட்டப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி கேட்டா, சில நூற்றாண்டுகளுக்கு முன்னால சோழர்களுடைய ஆட்சியெல்லாம் முடிவுக்கு வந்து விஜயநகர பேரரசெல்லாம் ஆட்சி பண்ணி அதுக்கு பின்னால தஞ்சைய அழகிய மணவாள நாயக்கன் சொல்லப்படக்கூடிய தஞ்சை நாயக்க வம்சமானது ஆட்சி பண்ணி வருது. அந்த தஞ்சையை ஆண்ட நாயக்க மன்னன் மன்னார்குடியில் இருக்கக்கூடிய ராஜகோபால சுவாமிக்கு ஒரு அருமையான கோயில் கட்டணும் அப்படின்னு முடிவு பண்றாரு. எப்படி ராஜராஜ சோழன் காலத்திலேயே தஞ்சாவூர் பகுதிகளில் கல்லானது கிடைக்கல அப்படிங்கிறதுனால பெரிய பெரிய பாறைகளை எல்லாம் எங்கெங்கெல்லாமோ தூர தேசத்திலிருந்து நம்முடைய ராஜராஜ சோழன் கொண்டு வந்து தஞ்சையில கோயில் கட்டினாரோ, அதே மாதிரியே இந்த அழகிய மணவாள நாயக்கனுக்கும் பாறைகள் இல்லாததுனால வெவ்வேறு பகுதிகளில் இருந்து மன்னார்குடிக்கு பாறைகளை பூரா கொண்டு வந்து அங்க ஒரு பெரிய கோயில் கட்டணும்னு முடிவு பண்றாரு. அப்படி மன்னார்குடி ராஜகோபால சுவாமி மேல இந்த அழகிய மணவாள நாயக்கனுக்கு எப்படி ஒரு பக்தி இருந்துச்சோ அதே அளவுக்கு அதை விட கொஞ்சம் கூடுதலான பக்தியே இந்த ராசாவுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய நரச பூபாலனுக்கு இந்த திருச்சேறையில இருக்கக்கூடிய saranatha perumal மேல பக்தி இருக்கு. எப்படி ராசாவும் மந்திரியும் ரெண்டு பேருமே பெருமாளுடைய பக்தர்கள் தான், ஆனா வெவ்வேறு தளத்துல இருக்கக்கூடிய பெருமாள் மேல பக்தர்களாக இருக்காங்க. இந்த மந்திரியாக இருக்கக்கூடிய நரச பூபாலன் கிட்ட ராஜா ஒரு பொறுப்பு கொடுக்கிறாரு. அது என்னன்னா, மன்னார்குடியில ராஜகோபால சுவாமிக்கு பிரம்மாண்டமான கோயில் கட்டுறதுக்கு அதுக்கு தேவையான கல்லையெல்லாம் கொண்டு போகக்கூடிய திருப்பணிகளுக்கு தேவையான வேலையெல்லாம் நீ தான் மேற்பார்வையிட்டு செய்யணும் அப்படின்னு சொல்லும் போது நரசபூபாலன் மந்திரியும் அந்த பொறுப்பை ஏத்துக்கிறாரு. அதே நேரத்தில் இந்த வழியாக இந்த திருச்சேறையை கடந்து மன்னார்குடிக்கு எப்பப்பெல்லாம் ஒரு வண்டியில கல்லானது போய்கிட்டு இருக்கோ அப்ப ஒரு கல்லை மட்டும் இங்க திருச்சேறையிலேயே போட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லி மந்திரி ராசாவுக்கு தெரியாம ஒரு உத்தரவை கொடுத்துட்றாரு. அதனால எங்கெங்கெல்லாமோ தூர தேசத்துல இருந்து பெரிய பெரிய பாறைகள் கல்லெல்லாம் இந்த திருச்சேறையை கடந்து மன்னார்குடிக்கு போகும்போது ஒரு ஒரு கல்லை இங்க இறக்கி விட்டு போயிடுறாங்க.
இந்த விஷயமானது எப்படியோ ராசாவுடைய காதுக்கு போய் சேர்ந்துருது. ராசாவும் நரசபூபாலன் இந்த மந்திரியை நம்பி நம்ம கோயில் கட்டுற வேலையை கொடுத்தோம்னா அவன் இப்படி ஒரு வேலையை செய்யறானா அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டு அடுத்த நாள் காலையில திருச்சேறைக்கே வந்து இங்க என்ன நடக்குது அப்படின்னு மேற்பார்வையிடுறதுக்காக ராசா வர இருக்கிறாரு. எந்த விஷயமானது முன்கூட்டியே நரசபூபாலனுக்கு தெரிஞ்சு போயிருது. நரசபூபாலன் ஏன் அப்படி ஒவ்வொரு வண்டியிலிருந்தும் ஒரு கல்லை மட்டும் இறக்கி போட்டு போங்க அப்படின்னு சொன்னார்னு கேட்டா, திருச்சேறையில ஏற்கனவே இருக்கக்கூடிய இந்த சாரநாத பெருமாளுக்கு பிரம்மாண்டமான கோயில் கட்டணும். ஆனா தாங்கிட்ட அவ்வளவு பொருள் இல்லை, ஒரே ஒரு கல், ஒரு வண்டியிலிருந்து ஒரு கல் அப்படின்னு எடுத்து வச்சா கூட மன்னார்குடியில பிரம்மாண்டமான கோயில் அமைகிற மாதிரியே இங்க சாரநாத பெருமாளுக்கும் ஒரு கோயிலை நம்ம கட்டி போடணும் அப்படின்னு தான் நரசபூபாலன் நினைச்சாரு. அதனால அந்த கல்லு வர வர அவர் கோயிலுடைய திருப்பணிகளை எல்லாம் ஆரம்பிச்சு பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நாளைக்கு ராசா வாராரு, அவரை எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு யோசிக்கும் போது இங்க இருக்கக்கூடிய சாரநாத பெருமாள் பெரிய பெருமாளாக இருக்கக்கூடிய இந்த கோயில்லையே ஒரு சின்ன சன்னதியில ராஜகோபால சுவாமியையும் நுப்பாட்டிட்டாரு. ராஜகோபால சுவாமியானவர் ருக்மணியோடும் சத்யபாமாவோடும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு கோலத்துல அவருக்கு ஒரு சின்ன சன்னதியை கட்டி ரெடியா வச்சிடுறாரு. ராத்திரியோட ராத்திரியா ராசா வர்றதுக்கு முன்னாலேயே அந்த சின்ன சன்னதியானது கட்டி முடிக்கப்பட்டுருது. மறுநாள் காலையில ராசா வாராரு. வந்த உடனேயுமே மந்திரி என்ன சொல்றாரு, மன்னார்குடியில் இருக்கக்கூடிய ராஜகோபால சுவாமி தான் இங்கேயும் சன்னதி வாங்கி நமக்கு அருள் புரிஞ்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லும் போது இங்க ராஜகோபால சுவாமியை பார்த்த சந்தோஷத்துல மன்னருக்கு மந்திரி மேல இருந்த கோபமெல்லாம் பறந்து போயிருது. இந்த கோயிலுக்கும் தானே எப்படி மன்னார்குடி கோயிலுக்கு மிகப்பெரிய அளவுல திருப்பணி பண்றதுக்கு ராசா உதவி செய்கிறாரோ அதே மாதிரி இந்த கோயிலுக்கும் திருப்பணிகள் பண்றது தன்னுடைய சொந்த செலவுலையே பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு ராஜா ஒத்துக்கிட்டு இந்த பிரம்மாண்டமான கோயில் கட்டப்பட்டுச்சு அப்படின்னு ஒரு வரலாறு சொல்லப்படுது. அதே நேரத்தில் இங்க வந்து அந்த சின்ன சன்னதியில ராஜகோபால சுவாமியை மன்னர் பார்க்கும்போது ராஜகோபால சுவாமி தத்ரூபமாக அவருக்கு தரிசனம் காட்டினாரு. அதனால இங்க கோவப்படக்கூடாது, சாமியுடைய காட்சி தனக்கு கிடைச்ச தலம் அப்படிங்கிறதுனால மன்னர் அந்த திருப்பணிகளை பண்றதுக்கு ஒத்துக்கிட்டாரு அப்படின்னு கதைகள் சொல்லப்படுது. இந்த கோயிலானது ஆறு கால பூஜைகள் நடக்கக்கூடிய ரெண்டு பிரகாரங்களோடு தொண்ணூறு அடி உயரத்துக்கு ஏழு அடுக்குகளை கொண்ட பிரம்மாண்டமான கோபுரத்தோடு இருக்கு. எந்த திருச்சேறைய பஞ்சசார சேத்திரம் சொல்லுவாங்க. சாரம்னா ஏற்கனவே சொன்னோம், முக்கியமான விஷயம் கருப்பொருள் அப்படின்னு சொல்லி. எங்க பஞ்சசார சேத்திரம் அப்படின்னு ஏன் பேர் வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டா, இங்க இருக்கக்கூடிய பெருமாளுடைய பெயர் saranatha perumal, இங்க இருக்கக்கூடிய தாயாருடைய பெயர் சாரநாயகி தாயார், இங்க இருக்கக்கூடிய விமானத்துக்கு அந்த கருவறை மேல இருக்கக்கூடிய விமானத்துக்கு பேரு சார விமானம், இங்க இருக்கக்கூடிய அந்த தீர்த்தம் அந்த தெப்பத்துக்கு பேரு சார புஷ்கரணி, ஒட்டுமொத்தமாக இங்க இருக்கக்கூடிய இந்த தலமே திருச்சாரத்தலம். அதனால அஞ்சு சாரங்களை கொண்டிருக்கிறதுனால இந்த தலத்துக்கு பேரே பஞ்சசார கஷேத்திரம். எப்படி பெருமாள் தனிச்சன்னதியில நின்ற கோலத்துல காட்சி கொடுக்கிறாரோ அதே மாதிரியே தாயாரும் தனிச்சன்னதி வாங்கி இருக்காங்க. ஆனா தாயார் அமர்ந்த கோலத்துல காட்சி கொடுக்குறாங்க. இந்த கோயிலுக்கு இருக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான சிறப்பு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, வைணவ நவகிரக கோயில்கள்ல இது ஒரு முக்கியமான கோயில்னு சொல்லுவாங்க. பெருமாள் கோயில்கள்னு போனோம்னா பெருசா நம்மளால நவகிரகங்களை எல்லாம் பார்க்கவே முடியாது. பெருமாள் கோயில்கள்ல நவகிரகங்களை வழிபடுறதுக்கு அவங்க பெருசா முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. பெருமாள் தான் அத்தனைக்குமே மூலமானவர். அவரையும் தாயாரையும் கும்பிட்டாலே போதும், நவகிரகங்கள் எல்லாம் அவர் சொல்லக்கூடிய வேலையை செய்யக்கூடியவர்கள். அவங்களுக்குன்னு தனி வழிபாடு வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா ஆதி காலத்துல வைணவத்துல கூட எப்படி சைவத்துக்கு நவகிரக கோயில்கள் இருக்கோ அதே மாதிரியே வைணவத்துக்கும் நவகிரக கோயில்கள் இருக்கு. ஆனா அந்த நவகிரக கோயில்கள்ல தனித்தனியா சூரியன், சந்திரன், சுக்கிரன், சனி அப்படி சாமிகள் இல்ல. இங்க இருக்கக்கூடிய பெருமாளே அந்த அம்சத்தோட, நவகிரகத்தினுடைய அம்சத்தோட காட்சி கொடுக்கிறாரு அப்படின்னு சொல்லப்படுது. அதனால பெருமாளை மட்டும்தான் இங்கேயும் கும்பிடுவாங்க, தனிச்சன்னதி இல்ல. இருந்தாலும் நவகிரகத்தை குறிக்கும் விதமாக ஒவ்வொரு தலங்கள் சொல்லப்படுது. அதுல சனீஸ்வரனுடைய மகனான மாந்திக்கு பாத்தியப்பட்ட கோயிலாக, மாந்தியினுடைய அம்சம் இருக்கக்கூடிய கோயிலாக இந்த திருச்சேறை தலமானது பார்க்கப்படுது. அப்புறம் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜடாமுடியோடு வனவாசத்துக்கு போயிருந்த ராமபிரான் தன்னுடைய தம்பி லட்சுமணனோடையும் சீதா பிராட்டியோடையும் இந்த கோயில்ல தனியாக அவருடைய உற்சவர் சிலையானது இருக்குது. அவருக்கு அந்த விக்கிரகத்துக்கு பின்னால இருக்கக்கூடிய கண்ணாடியில பார்த்தோம்னா அவருடைய அந்த சடை விழுந்த முடியெல்லாம் எப்படி பரமசிவனுடைய தோல்ல எல்லாம் அவருடைய சடாமுடியானது பரவி இருக்குமோ அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய ராமருடைய ஜடாமுடி ராமனாக அவர் காட்சி கொடுக்கிறாரு. இந்த கோயில்ல திருவேங்கடமுடையானான ஸ்ரீனிவாச பெருமாள், ஆழ்வார்கள், உடையவர் ராமானுஜர், பிள்ளை லோகாச்சாரியார், மணவாள மாமுனிகள், ஆஞ்சநேய சுவாமி, ஆண்டாள் தாயார், நரசிம்மர், பாலசாரநாதன், சந்தான கிருஷ்ணன், செல்வர், விநாயகர் அப்படின்னு நிறைய சுவாமிகளுக்குமான சன்னதிகளும் இருக்கு. இந்த கோயில்ல வந்து ஒரு தடவை பெருமாளை கும்பிட்டு போனோம்னா நூறு தடவை காவிரியில குளிச்ச அந்த ஒரு புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கோயில்ல இருக்கக்கூடிய குளத்துல தைப்பூச நட்சத்திரமானது குருவோடு சேர்ந்து வரக்கூடிய பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை அப்படிப்பட்ட ஒரு நாள் வரும். தைப்பூச நட்சத்திரமும் குருவும் சேர்ந்து வரக்கூடிய நாள்ல இங்க இருக்கக்கூடிய குளத்துல குளிச்சோம்னா மகாமக குளத்துல குளிச்ச அந்த ஒரு புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுது. இந்த கோயில்ல தை மாசம் பிரம்மோற்சவம் நடக்கும், தேரோட்டம் இருக்கு. சித்திரையிலையும் இந்த கோயில்ல பிரம்மோற்சவம் இருக்கு. மார்கழி மாசத்துல திருவிழா பத்து நாள் திருவிழா கொண்டாடப்படுது. இந்த கோயிலானது ஆதி காலத்துல சோழர்களால கட்டப்பட்டுச்சு. பின்னால விஜயநகர பேரரசால இங்க நிறைய திருப்பணிகள் பண்ணப்பட்டுச்சு. அப்புறம் மதுரை நாயக்கர்கள், தஞ்சை நாயக்கர்கள் இவங்கெல்லாம் இந்த கோயிலுக்கு நிறைய திருப்பணிகளை பண்ணாங்கன்னு சொல்லப்படுது. சோழ தேசத்தினுடைய முக்கியமான வைணவ திவ்ய தேசஸ்தலமாக இருக்கக்கூடிய இந்த கோயிலுக்கு நம்மளும் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு தடவையாவது வந்து இங்கே இருக்கக்கூடிய பெருமாளை, சாரநாத பெருமாளை கும்பிட்டு போகணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.